சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் அதிகம் இந்து கோவில்கள் இருக்கின்றது. அதிலும் மாரியம்மன் கோவில்கள் அதிகமாகவும் காணப்படுகிறது. மாரியம்மன் கோவில்களிலேயே தலைமையான கோயிலாக சமயபுரம் சொல்லப்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால்தான் மற்ற மாரியம்மன் கோவில்களில் திருவிழா தொடங்கும் என்பது ஐதீகமாக இருக்கின்றது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் என்றால் தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே காவிரியின் வடகரையில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கோவிலாகும். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண காலங்களில் வழிபட்டு வந்தால் உச்ச பலன் கிடைக்கும். மேலும் இந்த கோயிலில் வழிபட்டால் ராகு கேது திசை தோஷம் நிவர்த்தி ஆகும் என்று பக்தர்களின் நம்பிக்கை என்பதால் கிரக கோளாறுகளால் பிரச்சனைகளை சந்திக்கும் மக்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் வைத்து வழிபட்டு வருகின்றனர். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருக்கும் மாரியம்மன் சிலை 8 கைகளுடன் தலைமாலை கழுத்தில் சர்ப்ப கொடையுடன் 5 அசுரர்களின் தலைகளை தன்னுடைய காலால் மிதித்து தன்னுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும்படி இருக்கிறார். பெருவளை வாய்க்கால் மற்றும் மேற்கே இருக்கும் தொப்பக்குளம் இந்த கோவிலின் தீர்த்த குளங்கள் ஆகும். இந்த கோவிலில் தலமரம் வேப்ப மரம் ஆகும். தமிழ்நாட்டில் இருக்கும் மாரியம்மன் கோவில்களில் மிகவும் முக்கியமான கோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் வேண்டினால் வேண்டிய வரத்தை சமயபுரம் மாரியம்மன் அளிப்பார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றது. இது திருச்சிராப்பள்ளி வடக்கே காவிரியின் வடகரையில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்கும் இடம் கண்ணனூர். இது சோழ மன்னன் தன்னுடைய தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரை ஒரு கோட்டையும் உண்டாக்கி கொடுத்த இடமாகும். பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பினால் அந்த கோட்டையும் நகரமும் அழிந்து வேம்பு காடாக மாறிவிட்டது. அங்குதான் அம்மன் கோவில் உருவாகியது என்று நம்பப்படுகின்றது.